Hi friends, welcome to Kani design. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீக் வந்து எங்கள் ஊரில் வந்து திருவிழா வச்சுருந்தாங்க. அதுக்கான குரூப் சாரீலாம் எடுத்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுதான் ஹெவி ஒர்க்காக போய்கிட்டு இருந்தது. அதை பற்றி தாங்க இன்றைக்கி காமிக்க போகிறேன் பாருங்கள். இதான் வந்து இந்த சாரீ அண்ட் ப்ளவுஸ் தான் வந்து மே ஒரு குரூப்போடது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மேலே வரது பார்த்திங்கன்னா நேவி ப்ளூ, அது ஒரு குரூப்போடது. எனக்கு இந்த இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது சாரீ பக்கம் வந்தது. இந்த நேவி ப்ளூ வருது பார்த்திங்களா, இந்த இதில் வந்து நானும் எடுத்திருந்தேன். ஆனால் எனக்கு ஸ்டிச் பண்ணலை, எனக்கு ஏன்னா டைம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் ஸ்டிச் பண்ணாமல் விட்டுட்டேன். அந்த இக்கில் இருக்கிறது வந்து பால் குடம் எடுக்கிறதுக்காக தனியாக எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. இந்த கலர்ஸ் எல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரூப் சரியாக வந்துச்சு எனக்கு. மொத்தமாக வந்து ஒரு இருபது சாரீ வந்தது. லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஏழுலேருந்து எட்டுன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான் வந்தது. நான் வந்து லாஸ்ட் இயர் வந்து கம்பெனிக்கு ஒர்க்குக்கு போயிட்டு இருந்தேன். ஒர்க்குக்கு போயிட்டு வந்துட்டு நான் ஸ்டிச் பண்ணுவேன். நைட் ஷிஃப்ட் வேறு அந்த அந்த வாரம் கரெக்டாக எனக்கு ஷிஃப்ட்டுக்கு போயிட்டு வந்து தூங்கணும், ஸ்டிச் பண்ணணும், அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒர்க்குக்கெலாம் போகலை, வீட்டில் இருந்து தான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி எனக்கு ஒர்க்கும் வந்து அதிகமாக வந்திருந்தது. அதையும் நல்லபடியாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டேன். என்னால் வந்து பார்த்திங்கன்னா அந்த இருபது சாரியுமே என்னால் வீடியோஸ் எடுக்க முடியல. ஏன்னா சிங்கிள் சிங்கிளாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டே இருக்கும்போது வந்து வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் லாஸ்ட் நான் எடுத்த வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்துட்டு மொத்தமாக ஸ்டிச் பண்ணி போட்டு பவர் கட் ஆகிடுது ஒரு நாள். அது ஃபுல்லாக உட்காந்து கட் கொக்கியெல்லாம் கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு வீடியோஸ் எடுத்தேன். அதுதான் இது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த பாவாடை சட்டை தைக்க சொல்லி கொடுத்து அது நானும் முடிச்சிட்டேன்.
இருந்தாங்க.
ரெண்டு மூணு ஸ்க ஒரே மாதிரி கேட்டிருந்தாங்க. ஆனால் வந்து மூணு ஸ்கர்ட்டும் ஒரே சேரீயில் எடுக்க முடியலன்றதுக்காக ரெண்டு சே ஒரு ரெண்டு செட்டு மட்டும் ஒரே மாதிரி, இன்னொரு செட்டு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி எடுத்திருந்தேன். எப்படி இருக்குன்றத சொல்லுங்கள். இந்த டம்மி டால் வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் ஆர்டர் போட்டிருந்தேன். நாலு பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு. கரெக்டாக இது ஒன் டேக்கு முன்னாடி வந்துச்சு. நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு இதில் போட்டிருந்தேன். இது ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ்லையுமே போட்டிருக்கேன். அடுத்தது இவங்களோட அம்மாங்க பார்த்திங்கன்னா ஸ்கூலில் வந்து சம் ஏதோ ஒரு போஸ்டிங்கில் இருக்காங்க. அவங்களுமே வந்து இண்டிபெண்டன்ஸ் டேக்கு மூணுமே மூணு பேருமே வந்துட்டு ஒரே மாதிரி சாரீ எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. எங்களுக்கும் ஒரே மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்க சொன்னேன். ரெண்டு பேரும் வந்து டிசைன்ஸ் கேட்டிருந்தாங்க ஸ்லீவ் அண்ட் பேக் நெக்குக்கு. ஒருத்தவங்க வந்து ப்ளெயினாக நார்மலாக எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரி சொல்லிட்டு அவங்களுக்கும் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன். எப்படி இருக்குன்றத பாருங்கள். இதில் என்ன கொஞ்சம் ப்ரெஷராக போச்சுன்னு பார்த்தீங்கன்னா சீரியஸாகவே கரண்ட்டு இல்லாமல் அடிக்கடிக்கு அடிக்க அடிக்க கரண்ட்டு போய்கிட்டே இருந்ததுங்க. நம்ம ஒரு பிளான் போட்டால் அது வேறு மாதிரிலாம் வந்து சொதப்பிச்சு, இந்த கரண்ட்டுனால சொதப்பிச்சு. எப்போ கரண்ட்டு போகுனே தெரியாத அளவுக்கு இருந்தது. இதுதான் வந்து அந்த ப்ளவுஸ் பாருங்கள். க்ரே கலரில் வந்துட்டு க்ரே வித்து சில்வர் இதில் இருந்ததுங்க சாரீ. செம்ம சூப்பராக இருந்தது சாரீ. எயிட் ஹண்ட்ரட் சம்திங் நினைக்கிறேன். நல்லா இருந்தது சாரீ. இதுதான் வந்து அதோடய ப்ளவுஸு.
ஸ்லீவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் கட்டு கொடுத்து அந்த பார்ட்ரு பீஸ் வச்சுருந்தேன். பேக் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமரே வந்து இதுதான் வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதே ஸ்டிச் பண்ணியாச்சு. நல்லபடியாக வந்து ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாங்க அந்த வாரம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ளவுஸ் பேட்டர்ன் பாருங்கள், இதுதான் கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும். ஸ்டிச் பண்ணி முடித்தேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.